அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாமே உன் காதலால் தான். Very nice to read that Manju. மகியின் செய்தி வருகிறது. I like that poem Magi, as it reflects my current situation nicely. Even I feel the same way me Manju. மகியும் மஞ்சுவும் தேநீர் விடுதியில் இருக்க, அவர்களைப் போலவே மிக நெருக்கமாக இரண்டு தேநீர் கோப்பைகள். காதலும் ஒரு வகையில் தேநீர்தான். காதலில் அறிமுகமாகட்டும் அல்லது காதலை தொடங்கி வைப்பதாகட்டும், அதையும் தாண்டி காதலில் இனிமையான சந்திப்பாகட்டும், அனைத்திலுமே தேநீர் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. காதலில் மட்டுமே எல்லா சந்திப்புகளும் மிக முக்கியமான பதிவாகி போகிறது. அவைகள் கவிதைகளாகவும் மாறிவிடுகிறது. மகி அலைபேசியை பார்த்திருக்க மஞ்சுவின் கவிதை வருகிறது. கடைசி சொட்டு வரை விட்டு வைக்க மனமில்லை. காதலை பகிர்ந்தபடியே உன்னுடன் சேர்ந்து தேநீர் அருந்தும் தருணங்களில் மட்டும்.